அதிமுக வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை செய்ய வைக்கிறார். அப்போ பிரசாந்த் கிஷோர், எடப்பாடி, அர்ஜுன் ரெட்டி, விஜய் இந்த கூட்டணியை அமைக்கப்பட்டால் இன்றைக்கி முஸ்லீம் வாக்கும் வந்துடும். இன்றைக்கி நடந்த எஸ்டிபிஐ ஆர்ப்பாட்டத்தில் வேல்முருகனும் கலந்துக்கிறார்.
ம்.
அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ போராட்டத்தில் யார் கலந்துக்கிறார்?
திமுக கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் கலந்துக்கிறார்.
அப்போது அர்ஜுன் ரெட்டியுடைய வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் பூரா வேலுமணிலாம் பிஜேபி மாறிட்டார். ஜக்கி மூலம் பிஜேபியோடு தொடர்புக்கே போயிட்டார். அதிமுக ஆட்சியில் எடப்பாடி வந்தால் லாட்டரி தொழில் கொண்டு வரப்படும், அதுக்காக 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு தயார். தமிழ்நாட்டை தவிர்த்து ஏறக்குறைய நிறைய மாநிலங்களில் மார்ட்டின் தான் லாட்ரி தொழிலை கொடி கட்டி பறக்கிறார்.
ம். ஆமாம்.
உதாரணத்திற்கு மேற்கு வங்காளத்திலேயே லாட்ரி தொழில் வந்துருச்சு.
ம்.
திமுக கூட்டணி எப்படியாவது பலவீனப்படுத்தி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது அர்ஜுன் ரெட்டியுடைய அஜெண்டா. இந்த அர்ஜுன் ரெட்டி வந்த பிறகு தான் எடப்பாடிக்கு தெம்பு திராணி வந்திருக்கு.
ஓகே.
அது வரைக்கும் நம்ம சசிகலாவை அனுப்பி, ஓபிஎஸ் அனுப்பி, தினகரன் அனுப்பி தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த தொந்தரவு விஜய் வந்த பிறகு இதெல்லாம் காணாமல் போச்சு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Aadhav Arjuna lottery Martin அவர்கள் வீட்லேயும் ஆதவ் அர்ஜுனா வீட்லேயும் ரைடு. இதற்கு காரணம் வந்து என்னென்னா, ஆதவ் அர்ஜுனா தான் இந்த அதிமுகவில் விசிகாவையும் தவெகவையும் இணைக்கிற வேலையில் முனைப்பு காட்டுறாரு, இந்த முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாரு, அதற்காக தான் இந்த ரைடுன்னெலாம் சொல்லப்படுது. ஏன் இந்த திடீர் ரைடு சார்?
இல்லை, இப்போ அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணியால் 21 தேர்தலில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு கிடைத்திருக்கிறார்கள். நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், கவுந்தப்பாடி, காந்தி.
ஆமாம், வானதி ஸ்ரீனிவாசன்.
இப்போ இதை 4 அவர்கள் ஒரு குறைந்த ஒரு 25 சட்டமன்ற உறுப்பினராகுவது வெற்றி பெற வைக்கணும்னு நினைக்கிறாங்க. Annamalai யால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வாய்ப்பு இழக்கப்பட்டது பிஜேபியால்.
ம்.
அப்போது எடப்பாடி எப்படியாவது பிஜேபி பக்கம் வருவார், பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொள்வார்னு பிஜேபி காத்திருக்கு. இப்போது இதை அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணுறாருன்னா, பிஜேபி தேவையில்லை, விஜய் விடுதலை சிறுத்தை 2 கட்சிகளை 10% வாக்கு, 10% வாக்குகளை நான் அர்ஜுன் ரெட்டி மூலம் எடப்பாடிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை அர்ஜுன் ரெட்டி செய்கிறார்.
செய்கிறார். ஓகே.
அப்போ பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, பிஜேபியுடைய கட்டுப்பாட்டுக்கு எடப்பாடி வருவார் இதை எதிர்பார்த்தா, இதை மீறி நேற்று அரசியலுக்கு வந்த அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணுறாரு? பிஜேபியை தவிர்த்து பிஜேபி இருக்க வேண்டிய இடத்தில் விஜயும் திருமாவையும் இணைத்து ஒரு 15% வாக்கை அதிமுக பெறுவதற்கான ஒரு லாபியை உருவாக்குறார்.
உருவாக்குற
பிரசாந்த் கிஷோரை அதிமுக வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை செய்ய வைக்கிறார். அப்போ பிரசாந்த் கிஷோர், எடப்பாடி, அர்ஜுன் ரெட்டி, விஜய் இந்த கூட்டணியை அமைக்கப்பட்டால் நீங்கள் முஸ்லீம் வாக்கும் வந்துடும்.
நிச்சயம் அதிமுகவுக்கு வெற்றி.
இப்போ இன்னைக்கு நடந்த எஸ்டிபிஐ ஆர்ப்பாட்டத்தில் வேல்முருகனும் கலந்துக்கிறார். அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ போராட்டத்தில் யார் கலந்துக்கிறார்?
திமுக கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் கலந்துக்கிறார்.
அப்போ அர்ஜுன் ரெட்டியுடைய வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. அவருடைய அஜெண்டா என்னன்னா, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் லாட்டரி தொழில் மீண்டும் கொண்டு வரப்படும். லாட்டரி தொழில்
கொண்டு வரப்படும். ஒழிச்சது அதிமுக தான்.
அதிமுக தான் ஒழிச்சது. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி வந்தால் லாட்டரி தொழில் கொண்டு வரப்படும். அதுக்காக 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு தயார். திமுகவை பொறுத்தவரை லாட்டரி தொழில் கொண்டு வருவதற்கு இடையூறாக இருக்குது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் லாட்ரி தொழில் அர்ஜுன் ரெட்டியால் கொண்டு வர, இப்போ ஆன்லைன் லாட்ரி அர்ஜுன் ரெட்டி, கள்ள லாட்ரி மார்ட்டின் தான்.
ம்
தமிழ்நாட்டை தவிர்த்து ஏறக்குறைய நிறைய மாநிலங்களில் மார்ட்டின் தான் லாட்ரி தொழிலை கொடி கட்டி பறக்கிறார்.
ம் ஆமாம்.
உதாரணத்திற்கு மேற்கு வங்காளத்திலேயே லாட்ரி தொழில் வந்துருச்சு.
ம்
தேர்தலுக்கு முன்பு லாட்ரி கிடையாது. தேர்தல் ஜெயிக்க வைப்பதற்காக பிஜேபிக்கு எதிராக பல வியூகங்களை அமைத்து தேர்தலுக்கு முன்பு வரை பிஜேபி வந்துடும் எதிர்பார்த்தாங்க. எங்கே? வெஸ்ட் பெங்காலில்.
மேற்கு வெஸ்ட் பெங்கால்.
ஆனால் மார்ட்டினுடைய மருமகன் அர்ஜுன் ரெட்டி பிரசாந்த் கிஷோரை அனுப்பி பிரசாந்த் கிஷோருக்கான அத்தனை தொகையும் மார்ட்டின் கொடுக்குறாரு. கள்ள லாட்ரி மார்ட்டின் மருமகனும்.
ஓகே.
ஏன்
அங்கே வியாபாரத்தை கொண்டு வரத்துக்கு.
கொண்டு வருவது? இப்போ அதே ஃபார்முலா தான் தமிழ்நாட்டில்.
ஓகே.
எடப்பாடியை கொண்டு வருவதன் மூலம் லாட்ரி கொண்டு வரப்படும்.
ம்
இதற்காக 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு மார்ட்டினும் அர்ஜுன் ரெட்டியும் தயார்.
1000 கோடி அதுக்கு மேற்பட்டும் செலவு பண்ண தயார்.
எவ்வளோ செலவு பண்ண முடியும்? நீங்கள் சிக்கிம் லாட்ரியிலேயே 1000 கோடி ரூபா வழக்கு இருக்குது.
ம் ம்
கள்ள லாட்ரி அடித்த வழக்கு 1000 கோடி ரூபா ஒரு ஸ்டேட்டில்.
ஒரு ஸ்டேட்.
அப்போது 28 ஸ்டேட் இருக்குது, யூனியன் டெரிட்டரி இல்லாமல் அது ஒரு 8 இருக்குது. அப்போ 26,000 கோடி ரூபா கள்ள லாட்ரி வழக்கே நிலுவையில் இருக்குது. கேரளாவில் கள்ள லாட்ரி வழக்கு நிலுவையில் இருக்குது. இப்போது திமுக கூட்டணி எப்படியாவது பலவீனப்படுத்தி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது அர்ஜுன் ரெட்டியுடைய அஜெண்டா.
அஜெண்டா.
அப்போ இதை பிஜேபியுடைய திட்டம் தவிடுபடி ஆகிப்போச்சு.
ஓகே. இப்போ இது பிஜேபி மட்டும் இந்த ரைடு அனுப்பி ஏதாச்சும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு முயற்சி பண்ணுறாங்களா, இல்லை திமுகவுக்கும் இதே சிந்தனை இருந்து திமுகவோட பங்கும் இதில் இருக்கா இந்த ரைடுக்கு பின்னாடி?
இல்லை, இது திமுக பங்கு ஒன்றுமே இல்லை.
ஏன்னா மத்திய அரசு தான்
ஏன்னா அதான் திமுக எப்போ நிதித்துறை அமைச்சரானாங்க இல்லையே. நிதி ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேணால் வரலாம், விஜிலன்ஸ் வேணால் வரலாம், லஞ்ச ஒழிப்புத்துறை வரலாம். இப்போ வர்றது யார்?
இடி வருது,
இடி வருது. இடி வரும்போது மத்திய அரசு தான், திமுக அதுக்கு சம்மந்தமே இல்லை.
மத்திய அரசு தான். ஆனால் ஏதாவது பரிந்துரையின் பேரில் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது, எதுவும் ஆதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஓகே,
நீங்கள் சினிமாவில் தான் சொல்லுவான், தபால் கார்டு விலையெல்லாம் நான் குறைச்சிட்றேங்குவான். தபால் கார்டு மத்திய அரசாங்கம் கட்டுப்பாடு இருக்குது. இப்போ அதே போல் தான் இடிக்கும் சபரீசனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, நீங்கள் எடப்பாடி நம்முடைய கட்டுப்பாடு இருந்தவர் இப்போ அவரே தனி ஆவர்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டார், தனியாக ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ஆலோசனை செய்ய
அப்போது இந்த அர்ஜுன் ரெட்டி வந்த பிறகு தான் எடப்பாடிக்கு தெம்பு திராணி வந்திருக்கு.
ஓகே.
அது வரைக்கும் நம்ம சசிகலாவை அனுப்பி, ஓபிஎஸ் அனுப்பி, தினகரன் அனுப்பி தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த தொந்தரவு விஜய் வந்த பிறகு இதெல்லாம் காணாமல் போச்சு. விஜய் சேருவாருன்னா அதிமுக தொண்டை தெம்பாயிடுறான்,
ம்.
திருமா சேருவாருன்னா அதிமுக தொண்டை தெம்பாயிடுறான், பிஜேபி தொண்டை சோர்ந்து போயிடுறான், அதிமுக தொண்டை காணாமல் போயிடுறான், சாரி திமுக தொண்டை காணாமல் போயிடுறான்.
தெம்பாயிடுறாங்க. ம். காணாமல் போயிடுறாங்க.
இப்போ யார் உற்சாகமாக இருக்கா? அதிமுக தொண்டை.
அதிமுக.
விஜய் நம்ம கூட வந்துடுவார், சிறுத்தை வந்துடும், சிபிஎம் வந்துடும், வேல்முருகன் வந்துட்டார். இன்றைக்கி நடந்த எஸ்டிபிஐ அதிமுகவினுடைய முஸ்லீம் லீக்க இன்னொரு அணி, அது அந்த அணியுடைய போராட்டத்துக்கு யார் கலந்துக்கிறா?
வேல்முருகன் வர்றாரு
அப்போது இந்த கூட்டணி உடைய ஆரம்பிச்சிருச்சுங்கிறது நமக்கு இன்னையிலும் தெரியுது.
தெரியுது. இங்கே முதற்கட்டமாக இவங்க வீட்டுக்கு ரைடு போகுது. அடுத்து எடப்பாடி வீட்டுக்கு எடுத்தோடனே சேலம் இளங்கோவனை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க.
இளங்கோவன், சேலம் இளங்கோவன்.
முன்னாள் அமைச்சர்கள், அதாவது ஏடிஎம்கே சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுக்கும் இடி ரைடு போயிட்டு அச்சுறுத்த வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே, அதாவது வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன், இவர்கள் எல்லாமே பிஜேபி கூட்டணியை கொண்டு வருவதற்காக பிஜேபியை உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு கூட்டணி.
சரி.
அதிமுகவில் ஒரு மறைமுக கூட்டணி. இந்த கூட்டணி பூரா என்ன சொல்லுது?
ம் ம்.
நம்ம பிஜேபியோடு சேரணும். அப்போ எப்படி பிஜேபி அவங்க போய் ரைடு அடிப்பான்? அடிக்க மாட்டான்.
அப்போது எடப்பாடியை மிரட்டணுன்னா இளங்கோவன் தான், சேலம் இளங்கோவன் தான் ஒரே ஒரு துருப்புச்சீட்டு.
சேலம் இளங்கோவனை தான் இப்போ முழு நேரமாக எடப்பாடியுடைய சம்பந்தி,
சம்மந்தி
எடப்பாடி மகன் மிதுனுடைய மாமனார் வீடு, அது ரெண்டும் தான்.
மாமனார்.
அங்கே அடித்தா தான் எடப்பாடி பதட்டப்படுவார்னு தெரியும். எங்கே அடித்தா எங்கே பதட்டப்படுவார்னு தெரியும்.
ம் ம்
ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் பூரா வேலுமணிலாம் பிஜேபி மாறிட்டார்.
ஓகே,
ஜக்கி மூலம் பிஜேபியோடு தொடர்புக்கே போயிட்டார். அப்போ இந்த கூட்டணியை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து சேர்ந்த பிறகு லாட்ரி அசைன்மெண்ட்டில் எடப்பாடி சந்தோஷமாக இருக்கார். ஏன்? எப்படி விஜய் வந்துடுவார், சிறுத்தை வந்துடும், வேல்முருகன் வந்துட்டார், சிபிஎம் வந்துடும், மனிதநேய மக்கள் கட்சி வந்துடும்.
வந்துடும். ஆனால் இப்போ
15% வாக்கு வங்கி 26 தேர்தலில் நமக்கு நிரந்தரமாக வந்துடும். நம்முடைய 20 + 35, சாரி 20 + 15 35, சிறுபான்மை மக்கள் ஒரு 5% ஓட்டு போட்டான்னா 40% வந்தால் ஆட்சிக்கு வந்துடலாம்.
15 30 பெரும்பான்மையான
பெரும்பான்மையான இப்போ திமுகவிலிருந்து உருவன 15 திமுக குறைஞ்சி போயிடும்.
தொகுதிகளை இது பண்ணி. ஆனால் இப்போ இந்த இடி ரைடு மூலமாக இந்த திட்டங்கள்லாம் நிறைவேறாமல் போக வாய்ப்பு கூட இருக்கு இல்லையா?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எத்தனை ரெய்டு அடித்தாலும் சரி, அர்ஜுன் ரெட்டி வீட்லேயும் மார்ட்டின் வீட்லையும் எத்தனை ரெய்டு அடித்தாலும் சரி, 50 மூட்டையில் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போவான், அவ்வளோதானே.
ஓகே.
6 கோடி எடுத்துகிட்டு போயிருக்கான். 1000 கோடி வழக்கு இருக்குது.
ம்
1000 கோடி நோட்டு அடிக்கிறதுக்கு பதிலாக சீட்டே அடித்து வித்துறாங்க. பல மாநிலங்களில் சிக்கிமில் மட்டும் 1000 கோடி ரூபா வழக்கு இருக்குது, கள்ள லாட்டரி வழக்கு.
அந்த ரைடெல்லாம் வச்சு உங்களை அச்சுறுத்த முடியாது.
மார்ட்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய திமிங்கலம். இந்த திமிங்கலத்தை சின்ன சின்ன நெத்திலி மீன், எறா மீன், சுறா மீன் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
காரணம், இவரை பொறுத்த வரைக்கும் பல லட்சம் கோடிகள். நீங்கள் பிஜேபிக்கு 5000 கோடி டொனேஷன் கொடுக்குறாரு.
ம் 5000 எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுப்பாரு.
எவ்வளவு? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 1000 கோடி. எல்லா கட்சிக்கும் 26 ஸ்டேட்டில் நீங்கள் எல்லா கட்சிக்கும் 1000 1000 கோடி கொடுத்தா 26,000 கோடி ரூபாய் ப்ளஸ் 5 31,000 கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு லாட்ரி சாம்ராஜ்யத்தை ஒரு 10 அதிகாரிகள் போய் என்ன பண்ண முடியும்? பல தடவை பல அதிகாரிகள் போயிருக்காங்க, போய் ஒன்றும் செய்து விட முடியல.
ம்
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வலுவாக கால் ஊன்றி விட்டார். இப்போ அவங்களுக்கு என்ன தேவை?
ம்
அரசியல் அதிகாரம் தேவை தமிழ்நாட்டில்.
தேவை. அதை திறன்பட செய்கிறாரு ஆதவ் அர்ஜுனா ரெட்டி.
அர்ஜுன் ரெட்டி இதை திமுகவுக்கு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
திமுகவுக்கு கலக்கம், அதிமுகவுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி,
இதுதான் பிஜேபியினுடைய பதட்டம்.
பதட்டம்,
தம்முடைய கட்டுப்பாட்டில் இருந்த தமிழ்நாடு அரசியல் யாரை புதிதாக வந்த அர்ஜுன் ரெட்டிகளெல்லாம் அரசியல் பண்ணுறாங்க. இதுதான் தொடர்ந்து 2 நாள் ரைடு, 3 நாள் ரைடு, மாமனார் வீட்டில் ரைடு, மருமக வீட்டில் ரைடு, இந்த ரைடெல்லாம் அவர்களை ஒன்றும் செய்யாது,
ரைடு செய்யாது. ஓகே, ஒரு தாக்கத்தையும் ஏற்பட.
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த. இது 44வது ரைடு.
ஓகே, 43
இது 44வது ரைடு. அடுத்து 45வது ரைடுக்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
அரை சதம் அடிக்க காத்திருக்காங்க.
ஓகே.
இதுதான் இப்போ அர்ஜுன் ரெட்டி மார்ட்டின் குடும்பம். இத்தனைக்கு லீமா ரோஸ் அர்ஜுன் ரெட்டியுடைய மாமியார், மார்ட்டினுடைய மனைவி, அந்த மாதிரி பிஜேபியில் இருக்குது. பிஜேபி தலைமையில் கேட்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? பிஜேபி தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் அதிமுகவை கொண்டு வருவதற்கு அர்ஜுன் ரெட்டி அமைதியாக போக சொல்லுங்கள். இது எங்களையும் அதிமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்ளுங்கள். எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? பிஜேபி அதிமுக கூட்டணி நினைச்சா எஸ்டிபி எப்படி இருப்பாங்களா? மனிதநேய மக்கள் கட்சி வருமா? இவர்கள் முஸ்லீம் வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் 14%, 3% கிறித்துவர்கள், 17% தலித் இன்டலெக்சுவல், அதாவது அறிவு சார்ந்த தலித்துக்கள். அப்போ மீதி யாருன்னு கேட்டிங்கன்னா காசுக்கு ஓட்டு போடுகிற அரசியல் போகாத தலித்துக்கள். இப்படி ரெண்டு பிரிவாக இருக்குது. இவர்களெல்லாம் சேர்ந்து மொத்தம் 20% இருக்குது.
இதெல்லாம் வேணும்னா பாஜக கூட போனால் இதெல்லாம் கிடைக்காது.
சிறுபான்மை மக்கள் எந்த காலத்துலையும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எங்கே போய் ஓட்டு போடுவாங்க? திமுகவுக்கு.
திமுக
திமுகவுடைய வெற்றியே சிறுபான்மை மக்களுடைய வாக்கு பலம் தானே. அதான் எடப்பாடி
தன் வசமாக்க பார்க்குறாரு.
அதற்காகத்தான் அர்ஜுன் ரெட்டி பயன்படுத்தப்படுகிறார். இதுதான் அர்ஜுன் ரெட்டி மேலே பிஜேபிக்கு இருக்கிற கோபம்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.